அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். ரொம்ப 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 எமோஷனலா இருக்கிற ஒரு காணொலி இது. தவிர்த்திருக்கலாம் தான் பார்த்தேன். ஆனா வந்து இதை கண்டிப்பா பதிவு பண்ணி ஆகணும். ஏன்னா நேற்று ஒரு தாய் வந்து எனக்கு பேசினாங்க. 43 மிஸ்டு காலு, என்னால எந்த போன் எடுக்க முடியல. அப்பதான் தியானம் முடிச்சுட்டு வரப்போ இவங்க போன் பார்த்தோன்னு எடுக்கணும்னு எனக்கு தருது உத்தரவு வருது. நான் எடுத்தேன். எடுத்தோடனே அந்த அம்மா வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா முருகர் என்ன கை விட்டாரு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நான் சொன்ன, அம்மா முருகர் கை விடலம்மா, இத்தனை மிஸ்டு கால் வந்து நான் எடுக்கல, இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே எடுத்து பேசணும்னு சொல்லியிருக்கு, அதான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், என்னைக்குமே முருகர் கை விடல, நம்ம தான் முருகரை வந்து கை விட்டுறோம் எல்லா சூழ்நிலையும். பணப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நகை பிரச்சனை, இடம் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இது எல்லா பிரச்சனையும் வரப்போ இதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு முருகர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுல என்னன்னா, இன்னைக்கு குரு பூஜைக்கு வந்தேன். குரு பூஜைக்கு வந்தேன்னு என்னோட காணொலி எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வள்ளியம்மான்னு சொல்லி ஒரு அம்மா முருகர்கிட்ட பஸ்ஸு காசு கேட்டேன். கரெக்டா அவங்க என்ன தொகை கேட்டாங்களோ அதே காசை வந்து நான் வந்து கொடுத்தேன். எனக்கு வந்து முருகர் உத்தரவு வந்து அந்த அம்மா கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இன்னைக்கு ஒருத்தரை சந்திச்சேன். அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன உணர்வு எது வந்து அதோட பல மடங்கு அவர் எனக்கு அந்த சொல்லப்போ என்ன அறியாம நான் வந்து அழுதுட்டேன். என்னன்னா, ஜெயவேல்னு ஒரு ஐயா, நான் குரு பூஜையில உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவர் தஞ்சாவூர்ல இருந்து கிளம்பி இங்க வந்திருக்காரு, குரு பூஜைக்கு வந்திருக்காரு. பேசவே முடியல, சொல்லவும் முடியல. அது என்னன்னா, அவர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகர்கிட்ட பஸ்ஸு காசு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஐயா யாரு இல்லைன்னு தெரியாது, என்னையும் அவருக்கு யாருன்னு தெரியாது, நான் யூடியூப்ல பேசுறது அவருக்கு எதுவுமே தெரியாது. என்னை பார்த்த உடனே முருகர் உங்ககிட்ட வாங்கிட்டு போக சொன்னார், பஸ்ஸு காசு கொடுங்கன்றாரு. நான் வந்து ஏடிஎம்ல இருந்து எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றேன். அவர் அப்புறம் தான் சொன்னார், நான் வந்து முருகர்கிட்ட போய் கேட்டேன், கொடுக்க சொன்னான்னு. ஐயா இருக்காரு. நான் இது ஏன்னு சொல்றேன்னா, நீங்க முருகர் வரமாட்டார்னு நினைக்கிறீங்கல்ல, எந்த சூழ்நிலையும் எந்த இடத்துல நீங்க போய் கேட்டாலும் முருகர் வருவார், எங்கமாலும் வருவார். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை நம்ம அனுபவிக்க வேண்டிய வினையை தவிர ஏதாவது ரூபத்துல முருகர் வருவார், 100% வருவார். ஐயா இவர் தான் அவர் ஐயா.
ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
ஐயா என்ன நடந்துச்சு காலைல சொல்லுங்க.
ஐயா காலையில் நடந்தது. நான் வடபழனி முருகன் கோயிலில் போய் சேவிச்சுன்னு வந்தேன். அங்கேயே 2-3 அடியாருங்க முருகரை பார்த்தாவே அவரு நம்ம கும்பிடலனா கூட அவர் அவருடைய எண்ணம் சாதாரணமாக நீ கேட்கலாம் கூட வாரி கொடுக்குற தமிழ் கடவுள், தமிழ் அந்த கிருபானந்த வாரியார் சொன்ன மாதிரி அழகுக்கு மட்டுமல்லையா அன்புக்கும் சரி, நீ கூப்பிடலனாலும் சரி வந்து அடியாருக்கு எல்லாம் அந்த அவசர நேரத்தில் நோய் நொடி வீட்டுக்கு சகல வசதி ஐஸ்வர்யத்தோட மனைவி மக்கள் பேரன் பேரங்களோடு எல்லாம் நல்லா வாழ வைப்பாரியா.
நீங்க தஞ்சாவூருக்கு போறதுக்கு உண்டான விஷயத்த சொல்லுங்க.
ஐயோ, நாங்கள் தஞ்சாவூர் போறதுக்கு அதுவும் இன்னும் முக்கியமான சமாச்சாரம். முருகா நீதாயா அருள் புரியணும், எந்த வழியில யாருக்கு கொடுப்பியோ நீ என்ன பண்ணியோ அப்படின்னு சொல்லும் போது ஐயா சாட்சாத் முருகனே அப்பா
அவர் முருகர்னு சொல்றாரு, கிடையாது. ஏன்னா சத்தியமா வந்து முருகர் இருக்காருங்க.
இல்ல கிடையாது.
இப்பயும் சொல்றேன், நம்புங்க.
ஐயோ இன்னும் நிறைய இடத்துல எனக்கு கொடுத்துக்கிறாரு முருகர்.
தெய்வமா இருக்காரு அவரு. எல்லா இடத்துலயும் இருக்காரு, மனித ரூபத்துல இருக்காரு. அவருக்கு முருகர் அவருக்கே அவளை கொடுத்திருக்கும் போது
ஆமா, காலையில இன்னைக்கு வடபழனியில சேவிச்சுக்கும் போதே முருகா உனக்கு வரும் அன்று அவரே உத்தரவு போட்ட மாதிரி சொன்னாங்க.
அது வந்து எனக்கு இப்ப சொல்லும் போது ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமா தான் இருக்கு. முருகர் இருக்காரு,
ஐயா உனக்கு நாங்கறேன்ட்டாரு.
நம்புங்க, முருகரை நம்புங்க. எந்த சூழ்நிலையில போனாலும் சரி, சாவின் விளிம்பு வரை போனாலும் சரி, அது காரணமாக தவிர முருகர் கைவிட மாட்டாரு.
ஆமா, நீ கேட்டாலும் முருகனை ஒரே.
நம்பிக்கை, நம்பிக்கை, முருகர் மேல நம்ம வைக்கிற நம்பிக்கை, அவர் நம்ம கூட எவ்வளவு இருக்காருன்னு உணர முடியும்.
ஆமா,
நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே.
ஓம்.